ஒருவரது பலம் பலவீனம் எது?
என்னை பற்றி மற்றவர்களை விட எனக்கு அதிகமாக தெரியும். என்னுடைய ஹைலைட்ஸ், என்னுடைய லோலைட்ஸ், என்னுடைய பலம், என்னுடைய பலகீனம் எனக்கு தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் ஒரு நிறைவான வாழ்க்கை. என்னுடைய பலம் பலகீனங்கள் எனக்கு ஏன் தெரியணும்? அப்பதான் நான் யாரையும் எதையும் சாராமல் வாழ முடியும். இன்னைக்கு நாம பார்க்கும் பொழுது மற்றவர்களுடைய அபிப்பிராயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்களிப்பை ஏற்படுத்துது. அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி நினைக்கிறாங்க, அவங்களுக்கு அது தப்பா படும், உலகம் என்ன சொல்லுது, உலகம் என்ன நினைக்கும், நான் சரியாக செய்கிறேன் அப்படிங்கிற உறுதி எனக்குள்ள இருக்கும் பொழுது உலகம் என்ன சொன்னாலும் that's okay அப்படின்னு நீங்க நினைக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, உலகம் 1000 பேர் தப்புன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க சரி அப்படின்னு உங்களுக்கு படுது அப்படின்னா அதுல ப்ரொசீட் பண்ணுங்க. அதுவே 1000 பேர் வந்து சரின்னு சொல்றாங்க, ஆனால் உங்களுக்கு தவறுன்னு படுது அப்படின்னா அதை ப்ரொசீட் பண்ணாதீங்க. இந்த ஒரு சுய ஆளுமை எப்ப வரும் அப்படின்னா, என்னுடைய குறைகள் என்னுடைய நிறைகள் எனக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா இன்றைய உலகம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களிடம் நீங்க ஒரு பொசிஷன்ல இருக்கீங்க அப்படின்னா, நீங்க வந்து உங்க மூலமா வேலை நடப்பதற்காக உங்களிடம் உண்மையில் நீங்கள் அந்த புகழுக்கு உரியவர்களா இருந்திருக்க மாட்டீங்க. ஆனா உங்களை பட்டர் பண்றாங்க, உங்களுடைய அப்ரிசியேஷன் சொல்லிட்டே இருக்காங்க. ஒருவேளை உங்களுடைய குறை நிறைகள் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருந்தால், ரெண்டாவது உங்களுக்கு புகழ்ச்சியின் பசி இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த பக்கம் சார்ந்துருவீங்க. ஒரு தலைவனால் எந்த பக்கமும் சாரக்கூடாது. நீங்க ஒரு நல்ல தலைவனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்க எந்த பக்கம் சார்ந்து போக மாட்டீங்க, புகழ்ச்சிக்கோ இகழ்ச்சிக்கோ. அப்போ முக்கியமான விஷயம், யாராவது என்னை புகழறாங்க அப்படின்னா முதலில் எனக்குள்ள சோதனை, இந்த புகழ்ச்சி உண்மையா, இந்த தகுதி எனக்குள்ள இருக்கா, இருந்ததுன்னா அதை அப்படியே சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம பணிவா இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஓகே, அது அந்த அந்த நபருடைய அபிப்பிராயம், எனக்குள்ள அந்த தகுதி நான் வளர்த்துக்கிறேன், அவ்வளவுதான். இது என்னுடைய தலைக்கு நான் கொண்டு போக மாட்டேன். அப்போ என்னுடைய முடிவுகள் சரியாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், யாராவது புகழ்ந்துட்டாங்க அப்படிங்கறதுனால அவர்களுக்காக நான் சார்ந்து விடுவேன், என்னுடைய முடிவுகள் தவறாகும். என்னுடைய தவறான முடிவுகள் வெளிப்படும் பொழுது தலைவனாக நான் தோத்து போவேன். அந்த முடிவுகளில் யாருக்கு நஷ்டம் ஏற்பட்டதோ அவர்களுடைய மனம் அங்கு என்னை தலைவன் அப்படிங்கிற தகுதியிலையும் தள்ளிவிடும். அதே மாதிரிதான் இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் மற்றவங்க உங்களுடைய குறைகளை சொல்றாங்க, யாராவது உங்களுடைய குறைகளை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னா அதையும் ரொம்ப பர்சனலா எடுத்துப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஒருவேளை உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களோ இல்லை உங்களுடைய அலுவலகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்களோ உங்களுடைய ஏதாவது ஒரு குறையை சுட்டி காட்டிட்டே இருக்காங்க. அந்த குறை உங்களுடையது இல்லாமலே இருக்கலாம். நீ இதுக்கெல்லாம் வேலைக்காக மாட்ட, நீ இதுக்கு வந்து தகுதியானவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க.
என்னுடைய சுய பரிசோதனை எனக்கு ரொம்ப தெளிவா இருக்கு, என்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா என்னால என்ன சொல்ல முடியும்? முதலில் என்ன நம்பிக்கை எனக்குள்ள வரும்? ஓகே, அவங்க சொல்றது அவர்களுடைய ஒப்பீனியன், நான் அப்படி இல்லை அப்படின்னு என்னால உறுதியா இருக்க முடியும். இல்லைனா இந்த விஷயத்தான் இன்னைக்கு நிறைய மிஸ்ஸிங். இன்னைக்கு டிப்ரெஷன், இன்னைக்கு வந்து சுயத்தின் மீது நம்பிக்கை குறைந்து போவது, தன்னம்பிக்கை இல்லாமல் போவது, இதுக்கெல்லாம் காரணம் மற்றவர்களுடைய கருத்தை அப்படியே எடுத்துக்கிறது. எப்ப எடுத்துப்பீங்க? அவங்களுடைய சாயம் உங்க மேல எப்ப படும்? உங்களுடைய சாயம் ஹெவியா இல்லை, எனக்கு என்னை பத்தி தெரியுதா தெரியல. அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், என்னை பற்றி எனக்கு தெரிந்திருக்கும் பொழுது நான் புகழ்ச்சியால் பிரபாவப்படவும் மாட்டேன், புகழ்ச்சியால் நான் யாருடைய அபிப்பிராயத்திற்கும் வரமாட்டேன். இன்னொன்னு, என்னுடைய குறைகளை யாராவது சொல்லும் பொழுது, குறைகள் சொல்லும் பொழுது சிம்பிள், ரெண்டே ரெண்டு தான் வரும். ஒண்ணு, அந்த குறைகள் உண்மையில் சரியா ஆமாவா அப்படின்னா ஓகே, நான் என்னை மாத்திக்கணும். இல்லையா ஓகே, அது அவங்களுடைய ஒப்பீனியன் அப்படின்ட்டு அத்தனை மெஜஸ்டிக்கா முடிவு எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். உணர்வுகள் இங்கு தேவையில்லை. அவங்க எப்படி அப்படி சொல்லலாம், இல்ல அவங்களே சொல்றாங்க, அத்தனை தெளிவா எனக்கு என்ன பத்தி தெரியணும். இங்கதான் ஆன்மீகம் அப்படிங்கிறது உதவி செய்யுது. எனக்கு என்னை பத்தி தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு என் கையில ஸ்மார்ட் போன் இருக்கும் பொழுது எனக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தெரியுது. ஆனா எனக்கு என்ன பத்தி தெரியும், நான் ஏன் கோவப்பட்டேன், எனக்கு எந்த இடத்துல நான் வீக்கா இருக்கேன், என்னுடைய ஹைலைட்ஸ் எது, இது எதுவுமே எனக்கு தெரியல. அப்போ இதுதான் முதலில் நான் செய்ய வேண்டிய விஷயம். என்னை இழந்து என்னை பற்றி தெரியாமல் நான் உலகில் எதை பற்றி தெரிந்து கொண்டாலும் அது வேஸ்ட் தானே, அது அஸ்திவாரம் இல்லாத பில்டிங் மாதிரி தானே இருக்கும். அப்போ கம் ஃபார் இன்ட்ரெஸ்டிங் ஜேர்னி. தன்னை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய குணநலன்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, நீங்க எங்க உங்களை முன்னேற்றிக்கணும்னு பார்த்துக்கோங்க, உங்களை நீங்க எங்க கரெக்ட் பண்ணிக்கணும்னு பார்த்துக்கோங்க. இதுதான் அழகான வாழ்க்கையினுடைய ஆரம்பம். ஓம் சாந்தி.